ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன் இம்சை, இனிமே தாங்க முடியாதப்பா.
ஹலோ கைஸ், கூட நட்பு கேடா முடியும் அப்படின்ற ஒரு பழமொழி கேத்த மாதிரி பாவம் நம்ம REDPIX சேனலுடைய ஓனர் FELIX Savukku Shankar கூட சேர்ந்து ரொம்ப அநியாயம் பண்ணிட்டாப்ல.
That suspended clerk. எந்த நேரத்திலையும் நீங்கள் கைது செய்யப்படலாம்.
You may be added as accomplice.
ஆமா. I would love to come with you. அட ஆண்டவா.
இந்த ராய்ஜுக்கு தான் கைஸ் இவர் தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
I'll take you around Puzhal prison.
We'll have a tour.
Yes.
பாருங்க கைஸ் எப்படி எல்லாம் பேசி வச்சிருக்காரு அப்படின்னு. உன்னோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்த வாக்கு நிறைவேற்றிட்டார்ல கைஸ். நீ எங்க போனாலும் நான் உன் கூட வருவேன்னு சொன்னத. ஆரம்ப காலத்துல நடுநிலையா பாரபட்சம் இல்லாத ஒரு நியூஸ் சேனல்னா அது REDPIX தான். என்னன்னு தெரியல, திடீர்னு ஃபெலிக்ஸுக்கு மண்டகர்வம் பிடிச்சிட்டு போய் savukku shankar மாதிரி ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சாரோ அப்பவே ஃபெலிக்ஸுக்கு பீட பிடிச்சிச்சு கைஸ்.
YouTubeல கூட்டு வந்து அறிமுகப்படுத்துறது நீங்க தானே.
என்ன செய்யறது, சவுக்கு சங்கரோட டிசைன் அது மாதிரி. அவன் கூட சேர்ந்து அவங்க யாராவது விளங்குவாங்களா? அவன் ஒரு பும்பும் மாவா பையன். அவன் எங்க எங்கெல்லாம் காசு வாங்கி பேச நினைக்கிறது எல்லாத்தையுமே தூக்கின்னு வந்து REDPIX சேனல்ல போட்டு அதுக்கு சொம்படிச்சுக்கிட்டு ஜிம்சாக் போட்டு கடைசியில இங்க தொட்டு அந்த தொட்டு தொடக்கூடாத இடத்துல கைய வச்ச மாதிரி இன்னைக்கு savukku shankar கூட ஃபெலிக்ஸும் வந்து ஜெயில. savukku shankar கேவலமான அவதூறம் எல்லாம் மத்தவங்க மேல அநீதி வீசும் போது சிரிப்பான் பாருங்க FELIX. அது ஒரு நமக்கு சிரிப்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பச்சை சிரிப்பை சிரிச்சுக்கிட்டு ஆமா ஆமா அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தோமே. சரி, இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, FELIX வந்து HIGHCOURT ல ஜாமீன் கேட்டுக்கிறார். ஜாமீன்ல ரிலீஸ் பண்ண சொல்லி HIGHCOURT வந்து உத்தரவிட்டு இருக்குது. என்ன நிபந்தனை எவ்வளவு உத்தரவிட்டு இருக்குது அப்படின்னா, இனிமேல் REDPIX சேனல் வந்து நடத்தக்கூடாது, மூடிடணும். அதுக்கு அடுத்தது இந்த வழக்கு சம்பந்தமா வேற எங்கேயும் பேட்டி கொடுக்க கூடாது அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விஷயம் என்னன்னா, காவல்துறை அதிகாரி அப்புறமா பெண் காவலர்கள் இவங்க எல்லாருமே வந்து ஆபாசமா கேவலமா பேசினதுக்கு savukku shankar மேலையும் மண்டைய மண்டைய ஆமா ஆமான்னு ஆட்டினதுக்கு FELIX மேலையும் தான் வந்து கேஸ போட்டு புழல் ஜெயில அடைச்சிட்டாங்க. இப்போ ஹைலைட் என்னன்னா காய்ஸ், சென்னை உயர்நீதிமன்றத்துல REDPIX சேனல்ல மூடிடணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே ஐயோ பொழப்பு போச்சு, இனி சூத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு FELIX மயக்கம் போட்டா பரவாயில்ல காய்ஸ், savukku shankar மயக்கம் போட்டுக்கிறாப்ல.
அந்த மயக்கத்தோடைய காரணம் என்னன்னு தான் நமக்கு தெரியல காய்ஸ். savukku shankar மயக்கம். போலீசாரால் வேனில் அழைத்து செல்லப்பட்ட savukku shankar வாழப்பாடி அருகே சென்றபோது திடீரென மயங்கி விழுந்தார். அவருக்கு ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்த அடிச்சா அந்த வலி கொள்ற மாதிரி REDPIX சேனல்ல முன்னா savukku shankar ஏன்டா மயங்கி ஓடுறாங்க? ஒண்ணுமே புரியல காய்ஸ். இப்ப கொடுத்த இந்த அடிக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவன் வாயே திறக்க மாட்டான் அப்படின்றது மட்டும் உண்மை. இதுல ஒரு காமெடியை பாருங்க கைஸ். நியூஸ் தமிழ் ஒரு சேனல்ல சவுக்குக்கு நெஞ்சு வலின்னு சொல்றான். ஏபிபி நாடுன்னு ஒரு சேனல்ல வயிற்று வலின்னு சொல்றான். தினமலர் வெப்புன்ற ஒரு சேனல்ல மயக்கம் போட்டுக்கிறான். இன்னும் ஏதோ ஒரு சேனல்ல வாந்தி பேதி. உண்மையில அவனுக்கு என்னதான் ஆச்சுன்னு யாருக்கும் தெரியல கைஸ். ஆக்சுவலி என்னன்னா REDPIX சேனலை இழுத்து மூடிடணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்ட உடனே அழுது புலம்பி நாடகம் மாறிக்கிறான். இனிமேலுக்கு வந்து காசுக்கு என்ன பண்றது, மாமா வேலையை வந்து எப்படி மீடியா மூலம் வந்து பரப்புறது, இனிமேல் முடியாது அப்படின்னு நாடகம் மாறி இருக்கிறான் இந்த கஞ்சா சங்கர். எனக்கு தெரிஞ்சு கஞ்சா குடிக்கு சவுக்குக்கு உண்மையான மயக்கம் எதனால அப்படின்னா, கஞ்சா துண்டு பீடி கிடைக்காம கை கால் நடுக்கமாயி நரம்பு தளர்ச்சி வந்து மயக்கமாயிட்டாங்க காய்ஸ். கரகாட்டங்கார படத்துல வர மாதிரி இவர் ஊத அந்த அம்மா ஆடா ஆடாடாடாடாடா. உங்களுடைய ஜோடியை பார்த்தா தில்லானா மோகன் அம்பாவி சிவாஜி கணேச பத்மினி மாதிரி இருக்குதுன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாராமா, அவரு அதுக்கு பதில் சொல்வாராமா. ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கறாங்களாமா. என்ன என்னன்னா பெட்டுங்களை போட்டாங்க காய்ஸ். இன்னும் 2 நாள்ல சவுக்கு ஜாமீன்ல வெளியே வர போறாருன்னு சொல்றாங்க காய்ஸ். உண்மையாக அவர் வெளியே வந்து அமைதியா மூளை வீட்டுல முட்டை விட்டுட்டு இருக்க போறாரா, இல்ல ஒன்னும் உக்கிரமா இருக்க போறாரா அப்படின்றத பொறுத்து பார்க்கணும் காய்ஸ். ஓகே காய்ஸ், கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்றேன் காய்ஸ். கஞ்சா சங்கர் ஸ்டைலே சொல்லணும்னா இருக்கட்டுமே, சேனலை முடக்கினா என்ன, எங்களை பேசக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தா என்ன, எங்களை ஜெயில போட்டா என்ன, வெளியே வருவோம்ல, பேசுவோம்ல, இருந்துட்டு போகுதுங்க, இருக்கட்டும். என்ன இப்போ இருக்கட்டும்.
Take it. You banda, I going.